ரெவலேஷன் என்று சொல்லப்படக்கூடிய மத புத்தகங்கள் இவைகள் சொல்லக்கூடிய கருத்தை எடுத்தாழ்ந்து இந்த நிரூபணத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. கடவுள் உண்டு என்று சொல்ல குர்ஆன் வசனங்கள், தௌராவினுடைய வசனங்கள், பைபிளுடைய வசனங்கள் அல்லது உபநிடதங்கள், ஆகமங்கள் இவைகளுடைய ஏதாவது சமய புத்தகங்களின் வெளிப்பாடுகளை கொண்டு வந்து வைத்து உலகத்தின் எந்த சமயத்திற்கும் உட்பட்ட ஒரு வேத கருத்தை முன்வைத்து பேசக்கூடாது. அதையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் இந்த விவாதமே தேவையில்லையே. அதனால அது இனிமேல் ஆதாரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படாது என்று முடிவு செய்து விட்டார்கள். மூணாவது அப்சர்வேஷன் என்கிற கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, புலன்கள் புலன்களுக்கு அப்பாற்பட்டு இங்கே பேச வேண்டும். இல்லைன்னா கண்ணில் காட்டுன்னு சொல்லிடுவாங்க. பொதுவாகவே அஹ், கடவுள் மறுப்பாளர்களின் நீண்டகால வசனம் அது என்னன்னா ஷோமி காட் அப்படிங்கிறது. கடவுளை காட்டுங்க பார்க்கலாம், ஏன் அவர் முன்னாடி வந்துட்டா பிரச்சனை தீந்துருமல்ல என்றெல்லாம் சொல்லுவார்கள். எனவே இது போன்ற அப்சர்வேஷன்களை வைத்துக் கொண்டு நாம் ஆதாரம் விவாதம் செய்யக்கூடாதுன்னு முடிவு செய்யப்பட்டது. எனவே அறிவியல் இல்லை, சமய புத்தகங்களின் ஆதாரம் இல்லை, புலன்களால் காண் காண்தல் கேட்குதல் போன்றவைகள் இல்லை என்று முடிவு செய்துவிட்டு ஒரு அறிவுத்தளத்தில் விவாதம் செய்தார்கள்.